வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். பேரம் பேசும் ஏமாற்று அரசியல் வேண்டாம் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக சிவில் சமூக அமைப்புகள் முயற்சி எடுத்து வரும் நிலையில் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வந்து அறிக்கை ஒன்றை விடுவித்திருக்கிறது. அந்த அறிக்கையின் முழுமையான விவரங்களை பார்த்தால் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரை தெரிவு செய்யும் தேர்தல் தொடர்பான பேச்சுக்கள் முனைப்பு பெற்றுள்ள நிலையில் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு பொறிமுறைக்குள் சிக்குண்டு இன விடுதலை வேண்டி நிற்கும் ஈழத்தமிழ் மக்கள் தமது அரசியல் விடுதலை பயணத்தில் இந்த தேர்தல் களத்தினை தாங்கள் நலம் சார்ந்து எவ்வாறானதாக கையாள வேண்டும் என்பதில் கடந்த கால அனுபவங்களை பரிசீலனை செய்து இனியாவது சுதாகரித்து முன்னகர வேண்டிய அவசியம் அல்லாட்டி அவசிய நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் பதினைந்து ஆண்டுகள் காலத்தில் சாணக்கியம் ராஜதந்திரம் எனும் பெயரில் வெற்று வாக்குகளை மாத்திரமே நம்பி தமிழ் பரப்புகளால் முன்னெடுக்கப்படுகின்றது பேரம் பேசும் இணக்க அரசியலினால் தமிழின் அழிப்பில் இருந்து தாயகத்தின் ஒரு அங்குல நிலத்தை எனும் காப்பாற்ற முடியவில்லை. தமிழ் மக்களும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் உதிரிகளாக்கப்பட்டுள்ளமையும் அது உளவியல் ரீதியில் தோல்வி மற்றும் அடிமைத்துவ மனநிலையினை மக்களிடையே விதைப்பதிலும் வெற்றியடைந்துள்ளது. ஒன்று, ஈழத்தமிழ் மக்களை அரசியல்படுத்தி அணிதிரட்டுறது, போரிற்கு பின் மக்களிடையே உள்ள தோல்வி மனோநிலையினை அகற்றுறது, வடக்கு கிழக்குக்கான பொருளாதார கட்டமைப்பை நிறுவுறது, அரசு தரப்பற்ற அல்லாட்டி அரசற்ற தரப்பாக பன்னாடுகளை கையாள்வதற்காக வெளிவிவகார கொள்கைகள் மற்றும் கட்டமைப்பை உருவாக்குதல், பன்னாட்டு சமூகத்தில் கூட்டாக தமிழரின் குரலை முன்வைத்தல், வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்படும் தொடர்ச்சியான கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை தடுத்து நிறுத்துதல், அதிகார பகிர்வோடு எந்த விதத்திலும் தொடர்பற்ற ஸ்ரீலங்கா ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்குட்பட்ட பதிமூன்றாம் திருத்தத்துக்கு அப்பால் தமிழ் அரசியலை நகர்த்துதல் இவ்வாறு காணப்படுகிறது. இந்த ஓர் அரசற்ற தரப்பாக எமது தமிழ் சமூகத்தினால அடைந்து கொள்ள கொள்ள கொண்டிருக்க வேண்டிய மேற்கொள்ளப்பட்ட இந்த விடயங்கள் எல்லாத்தையும் சாதித்தராத தமிழ் அரசியல் தரப்புகள் தொடர்ந்தும் பேரம் பேசி அரசியலினால் இனியும் எதையாவது சாதிக்க சாதிக்கும் என்பதில் நம்பிக்கை இல்லை. தமிழ் அரசியல் கட்சிகளும் குடிமக்களும் சமூகத்தினரும் தமிழ் மக்களின் பின்னோக்கி இந்த நிலையிலாவது தம்மை சுதாகரித்து கொண்டு தமிழ் அரசியலின் பாதையினை மீள சரிவர தகமத்துவம் கொள்ள வேண்டும். கடந்த ரெண்டாயிரத்தி பத்து பதினைந்து பத்தொன்பது ஆண்டுகளில் நடைபெற்ற இந்த ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல்களில் இனப்படுகொலை பொறுப்பாளிகளான ஒரு தரப்பினரை எதிர்ப்பதாக கூறி இனப்படுகொலை குற்றத்தை புரிந்த ஸ்ரீலங்காவின் இராணுவ தளபதி, பதில் பாதுகாப்பு அமைச்சர், போர்க்குற்றம் புரிந்த பெரும்பாலான இராணுவத்தினரின் ஆதரவினை பெற்ற நபர்களுக்கு வாக்களிப்பதற்கான பரிகார நீதி கோரக்கூடிய தமிழ் மக்கள் தவறாக வழிநடத்தப்பட்டோம். இனியாவது ஏமாற்று கபட அரசியலுக்கு பலியாகாம தமிழ் மக்களின் வாக்குகள் சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் முகவர்களுக்கோ வெளித்தரப்புகளுக்கோ சென்று தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை அரசியல் வாக்குகளை பிரதிபலிக்கும் தீர்மானங்களை தமிழ் அரசியல் தரப்புகள் மேற்கொள்ள தவறுமையானால் நாம் அரசியல் பிழைத்த மக்களாக்கப்பட்டுவோம். சமகால அரசியல் களச்சூழல்ல தமிழ் மக்களின் முன்னால் உள்ள அந்த தெரிவுகள் என்று சொல்லி பார்த்தால் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலை புறக்கணித்தல். ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் செல்வதற்கு தேர்தல் என்ற அடிப்படையில் தற்போது எதிர்பார்க்கப்படும் தேர்தலை நிராகரித்து அந்த தேர்தலை நடைமுறையில் ஈழத்தமிழ் மக்களின் அரசியல் உரிமைகளுக்கான அறைகூவல் விடுக்கும் பொது வாக்கெடுப்பை கையாளும் வகையில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துதல். ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலை புறக்கணித்தல் மற்றும் பொது வேட்பாளரை நிறுத்துதல் இரண்டும் ஒரே கருத்தியலின் வேறுபட்ட பிரத்யேக வடிவங்களாக காணப்படுகிறது. தமிழர்களால் அளிக்கப்படாத வாக்குகள் மற்றும் பொது வேட்பாளருக்கு வழங்கப்படும் வாக்குகள் என இரண்டுமே சிங்கள பௌத்த பெருந்தேசியவாதத்தின் முகவர்களை நிராகரிக்கும் வாக்குகளே ஆகும். பொது வேட்பாளர் தொடர்பில் தீர்க்கமான முடிவுகள் மேற்கொள்ளப்படும் பட்சத்தில் இந்த விடயங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கின்றதாகவும் தமிழ் மக்கள் உள்ளிட்ட தொடர்பு தொடர்புபட்ட தரப்புகள் அனைவரையும் வலியுறுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலை புறக்கணிப்பதாலேயோ தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதனாலேயோ சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் முகவர் எவர் வென்றுவிடக்கூடும் எனும் கேள்வி பொதுவில் அனைவரிடமும் எழக்கூடியது ஒன்று. இந்த நிலைப்பாடு. ஆனால் அரசியல் விடுதலை வேண்டும், சமூகமாக எமக்கு எது தேவை, எமது நிலைப்பாடு என்ன என்பதை நாம் அக்கறை கொள்ள வேண்டியது அதன் பக்க விளைவுகளை பற்றியல்ல. பொது வேட்பாளரை நிறுத்துதல் என்பது எதிர்வரும் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலை தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை பிரதிபலிக்கும் தேர்தல் ஒன்றாக மாற்றுவதே ஆகும். பொது வேட்பாளர் எனும் எண்ணக்கரு நடைமுறையில் வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்டது. பொது வேட்பாளர் தமிழ் மக்களின் குறியீடாக நிறுத்தப்பட வேண்டும். முழுமையாக ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு மாகாணத்தை அடையாளப்படுத்தும் வகையில் கிழக்கிலிருந்து வேட்பாளர் தெரிவு நடைபெற வேண்டும். அவ்வேட்பாளர் பெண்ணொருவராக இருப்பின் உத்தமம். தமிழ் மக்களின் வாக்குகள் என்பது அவர் தம் அபிலாசைகளை உறுதிப்பட சொல்லுவதற்கே அன்றி பேரங்கள் பேசுவதற்கு அல்ல. ஆகவே இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகள் என்ற பேச்சுக்களுக்கு இடமளித்தல் கூடாது என்று சொல்லப்படுகிறது. உண்மையில் பொது வேட்பாளராக நிறுத்தப்படும் நபர் அரசியல்வாதியானவர்களாக இருப்பதோடு தேர்தலின் பின்னர் அந்த நபர் எந்த ஒரு அரசியல் கட்சியுடனும் இணைந்து செயற்படுவதோ தேர்தல் அரசியலில் ஈடுபடுவதோ தவிர்க்கப்பட வேண்டும் என்பது முன் நிபந்தனையாக்கப்பட வேண்டும். மேற்படி விடயங்கள் அடிப்படையாக கொண்டு தமிழ் மக்களின் வாக்குகள் இந்த தேர்தலாவது அவர்களின் உரிமை குரலாவது பிரயோகிக்கப்பட வேண்டும். மேற்கண்ட தெரிவுகளில் தமிழ் அரசியல் கட்சிகள் மற்றும் குடிமக்கள் சமூகத்தினர் உள்ளிட்ட அனைவரும் இணைந்து கூட்டாக தீர்மானம் ஒன்றினை மேற்கொள்ளும் பட்சத்தில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதற்கு இணைந்து பயணிப்பதற்குமான எமது உடன்பாட்டினை மாணவர் சமூகமாக நாம் வெளிப்படுத்துவோம் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். தமிழ் மக்களின் வாக்குகள் சிங்கள பௌத்த பெரும்பான்மையினத்தின் முகவர்களுடனான பேரம் பேசலுக்காக பலியாக்கப்படாது. தமிழ் மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு தமிழ் அரசியல் கட்சிகள் மற்றும் குடிமக்கள் சமூகத்தினர் ஒன்றுபட்டு தீர்க்கமான முடிவொன்றினை திடசித்தத்துடன் மேற்கொள்வதற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் சமூகமாக வலியுறுத்தி நிற்கின்றோம் என்று சொல்லி அந்த அறிக்கையில் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்றால், ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்படுவது உண்மையில் ஒரு நிதர்சனமாக காணப்படுகிறது. இந்த பின்னணியில இவர் அந்த நிறுத்தப்படுகின்ற வேட்பாளர் அரசியல் அபிலாசைகளை, தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை பெற்றுத்தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர இந்த பேரம் பேசும் அரசியல்வாதியாக இருக்கக்கூடாது என்பதுதான் எல்லோருடைய கருத்துக்களாகவும் இங்கு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.